வெற்றி வெற்றி உங்களுக்கு பெருகட்டும். வெற்றிக்கான சூட்சமமான சுக்கிர அபிஜித் நாள் வரும் வெள்ளிக்கிழமை செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வருகிறது. வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்று அபிஜித் நேரத்தில் யார் ஒருவர் வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்கள் வேண்டியது வேண்டியபடி நடந்தே தீரும். இந்த பூஜை நேரத்தில் நம்மளோட குபேர பீடத்தில் என்ன செய்கிறோம்? விராலி மஞ்சள், ஜவ்வாது, புனுகு, கோரசனை போன்ற மூலிகைகளையெல்லாம் ஒன்றாக கலக்கி அதை குபேரருக்கு, சொர்ணாகர்ஷண பைரவருக்கு, ஐஸ்வர்யேஸ்வரருக்கு சாத்தி அதற்கு பிறகு சூட்சமமான எச்சினி வேண்டுதல்களை செய்கின்றோம். உங்களோட வேண்டுதலை மனமாற வாய் விட்டு குபேரர் பீடத்தில் இருக்கக்கூடிய ஐங்கோண வடிவ குபேரருக்கு முன்னாடி இருந்து படிப்போம். உதாரணமாக, சுரேஷ்குமார் அவர்களின் வாழ்வில் தொழில் பெருக வேண்டும், தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய தடைகள் சரியாக வேண்டும். அவரின் வேண்டுதல் என்னவென்றால், சுரேஷ் அவர்களுக்கு தொழில் மூலமாக ஒவ்வொரு மாதமும் பத்து லட்சம் ரூபாய்க்கு தொழில் நடக்க வேண்டும், நிறைவேற்றி தாருங்கள் குபேரபீடத்து குபேரரே என்று உங்களுக்காக பூஜையில் பூஜை செய்து ராசி நட்சத்திரத்தை சொல்லி சங்கல்பம் செய்வோம். அதற்கு பிறகு சில சூட்சமமான பழி வழிபாடுகளை செய்து கற்பூரம் ஆரத்தி காமித்து வேண்டிக் கொள்வோம். இந்த வேண்டுதலை நீங்கள் செய்ய செய்ய உங்களையே அறியாமல் உங்கள் குடும்பத்துக்குள் அற்புதங்கள் ஏற்படும். வரும் வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய அபிஜித் சூட்சம வேண்டுதல் பூசையில் உங்கள் பேர், ராசி நட்சத்திரத்தையும் சங்கல்பம் செய்யுங்கள். சிறு குபேரபீட காணிக்கையுடன் இதை நீங்கள் பதிவு செய்வதின் மூலமாக உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிச்சயமாகவே நடக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வாழ்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.